ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 25. விகாஹ்ய தஸ்மின் அம்ருதாம்பு நிர்மலம் ஹேமாரவிந்தோ உத்பலரேணுரூஷிதம் பபௌ நிகாமம் நிஜ புஷ்கரோ உத்ருதம் ஆத்மானம் அத்பிஹி சனபயன் கதக்லமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விகாஹ்ய நுழைந்து, தஸ்மின் ஏரியினுள், அமிர்த அம்பு அமிர்தம் போன்ற தூய நீர், நிர்மலம் பளிங்கு போல் தெளிவான, ஹேம மிகவும் குளிர்ந்த, அரவிந்த உத்பல அல்லி மற்றும் தாமரை மலர்களிலிருந்து, ரேணு தூள்களால், ரூஷிதம் கலக்கப்பட்டிருந்த, பபௌ அது குடித்தது, நிகாமம் பூரண திருப்தி அடையும் வரை, நிஜ சொந்த, புஷ்கர உத்ருதம் அதன் தும்பிக்கைகளால் உறிஞ்சி, ஆத்மானம் அதாகவே, அத்பி நீரால், ஸ்னபயன் நன்கு நீராடி, கதக்லம சோர்விலிருந்து முற்றிலும் விடுபட்டது. டிரான்ஸ்லேஷன். யானைகளின் அரசனான அந்த கஜேந்திரன் ஏரியினுள் இறங்கி நன்றாக நீராடி அதன் சோர்விலிருந்து விடுபட்டது. பிறகு அதனுடைய தும்பிக்கையின் உதவியுடன் தாமரை மற்றும் அல்லி மலர்களின் தூள்களால் கலக்கப்பட்டிருந்த குளிர்ந்த தெளிந்த அமிர்தம் போன்ற தூய நீரை பூரண திருப்தி அடையும் வரை அந்த கஜேந்திரன் குடித்தது. பதம் 26. ஷா புஷ்கரேன உத்ருத சீகாம்புபீர் நிபாயயன் சம்சனபயன் யதா கிருஹி கிருணீகரேணுः கரபாம்श्च துர்மதோ ந ஆச்சஷ்ட கிருச்சரம் கிருபனோ அஜமாயயா. Word by word meaning. ச அது யானைகளின் தலைவன், புஷ்கரேன அதன் தும்பிக்கையால், உத்ருத உறிஞ்சி, சீகர அம்புபி நீரை தெளித்ததும், நிபாயயன் அவற்றை குடிக்கச் செய்தும், சம்ஸ்னபயன் அவற்றை குளிப்பாட்டியும் யதா போல கிரகி ஒரு குடும்பஸ்தன் கிருணி தனது குடும்ப அங்கத்தினருடன் எப்போதும் அன்பு கொண்டிருக்கும் கரேனோ அதன் மனைவியான பெண் யானையிடம் கரவான் கன்றுகளிடமும் ச தவிரவும் துர்மத தனது குடும்ப அங்கத்தினரிடம் அதிக பற்று கொண்டுள்ள ந இல்லை ஆச்சஷ்ட கருதியது கிருச்சரம் பெருங்கஷ்டத்தை கிருபண ஆன்மீக அறிவு இல்லாததால் அஜ மாயையா பரமபுருஷ பகவானுடைய பகிரங்கமான மாயா சக்தியின் வசியத்தால். டிரான்ஸ்லேஷன். ஆன்மீக அறிவு இல்லாதவனும் தனது குடும்ப அங்கத்தினரிடம் அதிக பற்றுடையவனுமான ஒரு மனிதனைப் போலவே பகவான் கிருஷ்ணரின் மாயா சக்தியால் வசீகரிக்கப்பட்டிருந்த அந்த யானைகளின் தலைவன் அதன் மனைவிகளையும் கன்றுகளையும் நீராட்டி நீரை அருந்தச் செய்தது. அது தனது தும்பிக்கையால் ஏரியிலிருந்து நீரை உறிஞ்சி தனது மனைவி கன்றுகளின் மீது தெளித்தது. இந்த முயற்சியில் சம்பந்தப்பட்டுள்ள தன்னுடைய கடினமான உழைப்பை யானைகளின் தலைவன் பொருட்படுத்தவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் 25, 26 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.